படம் என்ன?
Pan India movie.
படம்
சூப்பர்.
பார்க்கலாம் சார்.
படம்
பார்க்கலாம் சார்.
அருமையா நடிச்சிருக்காரு கமல். நல்லா இருக்கு சார் படம்.
இப்போ ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து நிறைய ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி இருந்துச்சு அதை பார்க்க?
நல்லா இருக்கு, ஒன்றும் குறை சொல்ற மாதிரி இல்லை, அருமையா இருக்கு.
என்ன பிடிச்சது உங்களுக்கு படத்துல?
எல்லாமே நல்லா தான். ஃபர்ஸ்ட் பார்ட் ரெண்டும் நல்லா தான்.
படம் நல்லா இருந்துச்சு.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்துச்சு?
செம்ம சூப்பர்.
என்ன பிடிச்சது உங்களுக்கு படத்துல?
தாத்தாவே பிடிக்கும். அப்புறம் என்ன?
தாத்தாவே பிடிக்கும்.
இல்லை, நீங்கள் இனிமேல் பார்க்கவே வேணாங்கிற அளவுக்கு சொல்லணும்.
இல்ல, நீங்க பிளஸ் சொல்லுங்க, மைனஸ் சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
சொல்லணும்னா
படம் எப்படி?
ப்ளஸ் மைனஸ் தனித்தனியாக சொல்றதுக்குன்னு இல்லை. நான் சங்கரோட பெரிய ஃபேனு, கமல் சாரோட பெரிய ஃபேனு, அனிருத்தோட பெரிய ஃபேனு, எல்லாரோட பெரிய ஃபேனு. இந்த கடைசியாக ஸ்பாய்லர் இது ஆக்சுவலாக சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அது மட்டுமாவது நல்லாயிருக்கும் அந்த கடைசியாக ஒரு போர்ஷன் வச்சிங்களேன்.
சொல்லுங்க, நான் படம் எப்படி?
ரொம்ப சங்கரோட டைரக்ஷன் எதிர்பார்த்து வந்தோம். சங்கரோட டைரக்ஷன் இருக்கானே தெரியல படத்துல. ரொம்ப ஏமாந்துட்டோம், அதான் சொல்லணும்.
வேற என்ன பிடிச்சது இந்த மாதிரி பர்டிகுலர் சீன் இந்த படத்துல நல்லா இருக்கு?
விஷயம் ஒண்ணுமே இல்லைங்க.
என்ன பிளஸ் படத்துல? இதுக்காக வந்து படம் பார்க்கலாம்னு என்ன தெரியும்?
ஆ இந்த குப்பை ஒழிக்கிறது, இந்த நாட்டை தூய்மைப்படுத்துறது, அந்த மாதிரி பண்ணலாம். நல்லா பண்ணியிருக்காரு.
படம்
நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா சூப்பராக இருக்கும்.
என்ன பிடிச்சது உங்களுக்கு படம்?
அந்த சேசிங் சீன் அரை மணி நேரம் படம் சரியாக இருந்துச்சு, அருமையாக இருக்கு.
இப்ப வந்து